சொல்லு. யாருன்னே தெரியாதவங்களுக்கு வேண்டிக்கணுமா? சரி விடு. மாலத்தீவில் இருக்கும் அழகுராஜாவின் நண்பர்களில் யாரோ ஒருவருக்கு உடல் நலம் சரியில்லை. அந்த எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்தித்து எல்லோரும் கூட்டு பிரார்த்தனை செய்வோம். அவர் நலம் பெற ஆண்டவனை பிரார்த்திப்போம். போதுமா? போதுமா அழகு? ஒரு மெசேஜை உருப்படியாக அந்த பாரு செண்பா எவ்வளோக்கு அழகாக 4 லைன் 5 லைன் கமெண்ட் பண்ணுறாங்க. நீந்தே இருக்கியே. அது அண்ணனும் தங்கச்சியும் விறுவிறுப்பாக பேசுகிறாங்க. அதான் அண்ணனும் தங்கச்சியும் விறுவிறுப்பாக பேசுகிறாங்களா? எங்கே? ரொம்ப நன்றி அக்கா. கரெக்டாக சொல்லிட்டேனா? நாம் என்ன பண்ண? யார் அண்ணன் யார் தங்கச்சி? சத்தியமாக நான் 3 பேர் கமெண்ட்டுமே ஒரு எனக்கு புரியலை. போ. நாம் என்ன, யார் அண்ணன் யார் தங்கச்சி? நான் என்ன கமெண்ட் பண்ணக்கா? அழகுராஜா ப்ரோ எண்ட் அண்ட் அனி. ஓ, அழகுராஜா அணி எங்க? சரி, நீங்கள் தினமும் வந்து நல்ல ஒரு தத்துவம் செலக்ட் பண்ணி அதை அழகாக எடிட் பண்ணி அதை அப்படியே வச்சு லைவ் போடுங்க. சைலண்ட் லைவ். இல்லைடா, என்னோடய மொபைலில் அது மாதிரி செட் ஆக மாட்டேங்குதுடா. அது old version mobile, new version மொபைலாக இருந்தால் தான் நான் வந்து அந்த இது எனக்கு கிடச்சிருக்கு அந்த ஆப்ஷன் ஃபோட்டோ வைக்கிறது. ஆனால் ஃபோட்டோ வச்சா லைவ் கட் ஆகுதுமா. என்னடா செய்கிறது? நான் என்ன செய்கிறது? எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கேன். நிறைய ஹெல்த் டிப்ஸு, ஃபோட்டோஸ் எல்லாம் லைவில் வைக்கிறதுக்கு. ஆனால் அந்த ஆப்ஷனை டச் பண்ணுறேன் இருங்களேன், உடனே வெளில லைவ் கட் ஆயிரும். வணக்கம் கதிர்வேல் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? இப்போ அந்த ஆப்ஷனை டச் பண்ணுறேன் பாருங்க. பார்த்தீங்களா? அந்த ஆப்ஷனை டச் பண்ண உடனே லைவ் கட் ஆகி வெளியில் வந்துட்டேன். நான் என்ன செய்கிறது? அதனால் லைவில் வந்து ஃபோட்டோ ஆப்ஷன் வைக்க முடியாது. என்ன கமெண்டே வரல. வணக்கம். தங்கச்சி யார் கதிர் ப்ரோ? அனிகா. சரி, என் தங்கை எனக்கு மெசேஜ் பண்ணி உள்ளார், நான் பேச போகிறேன் ராஜியக்கா, பாய். ஓகேடா ஓகேடா, thank you. எப்போ பாண்டிச்சேரி வரட்டும் சொல்லுங்கள். அனிகா. அனிகா தங்கச்சி இல்லை, என்னோட ஃப்ரெண்ட் கதிர். ஆமாம், தங்கச்சின்னு சொன்னால் கொன்று கொன்று.
யார் சொன்னது லைவ் கட் ஆகுதுன்னு ஆகும்னு? இல்லை, இப்போ நான் அந்த ஆப்ஷனை டச் பண்ணோடனே லைவ் கட்டாகி வெளியில் வந்துட்டேனே. நான் போய் செட்டிங்ஸில் பார்த்தேன். அது வந்து உங்களோட மொபைல் வந்து old version mobile, new version மொபைலுக்கு தான் அது செட் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இப்போ தான் நான் பார்த்தேன்னா, பார்த்தீங்களா இல்லையா கண் கூட? அந்த ஆப்ஷனை டச் பண்ண உடனே லைவ் கட்டாகி வெளியில் வந்துருச்சு. நான் என்ன செய்யறது? ஓ ஓகே. இல்லை இல்லை, லைவ் போய் கொண்டு தான் இருந்தது. உங்களுக்கு என்னம்மா அப்படி சொல்கிறீங்க? இப்போ நான் எந்த கேமரா வைக்க சொல்லுங்கள்? இப்போ என் முகம் தெரிகிற மாதிரி வைக்கணுமா, ஃப்ரண்ட் கேமரா வைக்கணுமா? இப்போ ஃப்ரண்ட் கேமரா வச்சுருக்கேன். அந்த ஃபோட்டோ ஆப்ஷனை டச் பண்ணால் என்னோடய மொபைல் வெளில தானே வருது. மறுபடியும் புதுசாக தான் லைவுக்குள்ளே நான் வரேன். என்னப்பா அப்படி சொல்கிறீங்க? ஆமாம், மறுபடியும் டச் பண்ணி வெளியில் வந்துட்டேன். இப்போ மறுபடியும் புதுசாக வரேன் நான். தங்கச்சின்னு சொன்னால் ஒரே உறவில் முடிந்துவிடும். ஆனால் ஃப்ரெண்டு என்பவர் எல்லா உறவுகளும் சமம். ஆமாம். என்னம்மா பண்ணுறீங்க?